கட்சியை பதிவு செய்யாமல், கட்சிக்கு அடித்தளமே இல்லாமல் பொதுக்கூட்டம், மாநாடு, மூன்றாவது அணி அமைக்க முடிவு என்று கூறுவது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் மு. ராமதாசுக்கு இதன் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் கடிதம் மூலம் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு சிறப்பு பார்வை. அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைமையில் மூன்றாவது அணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் அதற்குள் கட்சி பதியவும் கட்சியின் அடித்தளத்தை பலப்படுத்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களை நியமிப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. இந்த செய்தி ஏப்ரல் ஏழாம் தேதி அனைத்து செய்தித்தாள்களில் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் மூன்றாவது அணி அமைக்க முடிவு என தலைப்பிட்டு செய்திகள் வந்ததை நினைவுபடுத்துகிறேன். அதிலிருந்து கட்சியின் அடித்தளத்தை பலப்படுத்தும் வேலைகளை மூன்றரை மாத காலமாக விட்டுவிட்டு மீண்டும் மூன்றாவது அணி என்ற அதே தீர்மானத்தை நிறைவேற்றுவது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா? இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் நடத்திய கூட்டம் அறுபது பேரில் பதினைந்து பேர் மட்டுமே கலந்து கொண்ட மெஜாரிட்டி இல்லாத செயற்குழு கூட்டமாகும். நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு அணி தலைவர்கள் கூட்டம் தங்கள் இல்லத்தில் பத்து நாட்களுக்கு முன்பாக கூட்டப்பட்டது. அதில் வெறும் எட்டு பேர் கலந்து கொண்ட நிலையில் கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்று மீண்டும் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்டப்பட்டது. அதில் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுக்கூட்டம், மாநாடு, மூன்றாவது அணி அமைக்க வேண்டும் என்று தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. பத்திரிகை செய்தியும் வந்துள்ளது. இது ஏற்கனவே ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. அதே முடிவை மீண்டும் எடுப்பது தவறு இல்லையா? இது தங்களின் சுயநல போக்கை காண்பிக்கிறது. இந்த கூட்டத்தில் மொத்தம் கலந்து கொண்டதே இருபத்தைந்து பேர்தான். அதில் மாநில நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் என மொத்தம் அறுபது பேர் உள்ள நிலையில் பதினைந்து பேர் மட்டுமே இருந்தனர். மீதி பத்து பேர் எந்த பதவியிலும் இல்லாதவர்கள். மாநில நிர்வாகிகள் அதிகபட்சம் பேர் கூட்டத்திற்கு வரவில்லை. மேலும் மகளிர் அணி, இளைஞர் அணி தலைவர்கள், எஸ்சி எஸ்டி பிரிவு அணி என்று யாரும் கலந்து கொள்ளவில்லை. செயற்குழுவில் தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டுமென்றால் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்க வேண்டும். பொறுப்பில் இருப்பவர்கள் அறுபது பேரில் நாற்பது பேர் இருக்க வேண்டும். பதினைந்து பேர் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் கட்சிக்கு அடித்தளமே இல்லாமல் கட்சி ஆரம்பித்து இரண்டு வருடம் நெருங்கும் நிலையில் கட்சியை பதிவு செய்ய முடியாமல் இருக்கின்ற இந்த நிலையில் கூட்டத்திற்கு வராத மற்ற மாநில நிர்வாகிகளை கலந்து பேசாமல் பொதுக்கூட்டம், மாநாடு நடத்த வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மற்ற கட்சிகளுடன் இணைந்து மூன்றாவது அணி அமைத்து தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று எந்த அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றினீர்கள்? இது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா என இதன் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் கட்சி தலைவர் ராமதாசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார்.
சேர்மன் ஆகிய என்னை கலந்து ஆலோசிக்காமல் கூட்ட தேதியை அறிவிப்பதா? மேலும் சேர்மன் என்ற பதவியில் நான் இருக்கும் பொழுது என்னிடம் கலந்து பேசாமல் நான் ஊரில் இல்லாத நேரத்தில் எப்படி கூட்டம் நடத்தினீர்கள்? இதிலிருந்து செயற்குழு கூட்டத்திற்கு முன்பாகவே தாங்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து திணித்து விட்டீர்கள் என்றே கூற வேண்டும். இது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் இல்லையா? நமது கட்சி இருக்கும் இந்த நிலையில் எந்த கட்சி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணி வைக்கும்? நான் ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பேசும்பொழுது கூட கட்சியை முதலில் பதிவு செய்ய வேண்டும் என்றும், கட்சி அலுவலகம் திறக்க வேண்டும், கட்சியை நன்கு வலுப்படுத்த வேண்டும் என்றும் அறிவிக்க வேண்டிய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அனைவரையும் அறிவித்துவிட்டு கட்சிக்கு அடித்தளத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு பொதுக்கூட்டம், மாநாடு போன்றவை நடத்த வேண்டும் என்றும் மூன்றாவது அணி அமைக்க முயற்சிக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். ஆனால் என்னுடைய கருத்தை தாங்கள் பொறுப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றே நினைக்கிறேன். இப்பொழுது திடீரென்று கட்சியின் பொதுக்கூட்டம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி என்று முடிவெடுப்பது, திணிப்பது தவறில்லையா? இது தாங்கள் வகிக்கும் தலைவர் பதவிக்கும் ஜனநாயக ரீதியான அரசியல் கட்சிக்கும் ஏற்புடையது அல்ல. தங்களின் தலைமையில் செயல்பட விருப்பமில்லாமல் எண்பது சதவீத பேர் வெளியேறிவிட்டனர். இருந்தும் நானும் ஒரு சில பேரும் தங்கள் தலைமையேற்று செயல்பட்டதை மறந்துவிட முடியாது. நம் மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக சர்க்குரு ஓட்டலில் ஐம்பது பேருக்கு மேல் அமர்ந்து புதுச்சேரி மக்களை காப்பாற்ற ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று புதுவையில் உள்ள அரசியல் கட்சிகளும் தவறிவிட்டது என்றும், அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து புதுவை மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அதன்படி புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தங்கள் தலைமையில் ஆரம்பித்தோம். ஆனால் நாற்பது பேருக்கு மேல் தங்கள் தலைமையில் கீழ் செயல்பட விருப்பம் இல்லாமல் வெளியேறிவிட்டனர். மீதமுள்ள நீங்கள், நான் உட்பட பத்து பேரில் ஒன்பது பேரை மாநில நிர்வாகிகளாக அறிவித்தும் புதிய உறுப்பினர்கள் நூறு பேருக்கு மேல் சேர்த்து கட்சியை பதிவு செய்வதற்காக தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துள்ளோம். அந்த மாநில நிர்வாகிகள் ஒன்பது பேரில் மூன்று பேர் தங்களின் செயல்பாடு பிடிக்காத காரணத்தினால் அவர்களும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில்லை. ஒன்றரை வருடத்திற்கு மேல் கடந்தும் இதுவரை கட்சி பதிவு செய்யப்படவில்லை. தாங்களும் டெல்லிக்கு நேரில் சென்று தேர்தல் ஆணையத்தை சந்தித்து பேசவில்லை. மாநில அந்தஸ்து கேட்டு வர முதல்வர் டெல்லிக்கு செல்லவில்லை என்று குறை கூறும் நாம் நமது கட்சியை பதிவு செய்ய டெல்லிக்கு நேரில் சென்று முயற்சி செய்து இருக்கலாமே, அல்லது நமது கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களை அனுப்பி வைத்து ஏற்பாடு செய்திருக்கலாமே. அதையும் நாம் செய்யவில்லை. கட்சி வளர்ச்சிக்காக சர்வ அதிகாரம் படைத்த பத்து பேர் கொண்ட உயர்நிலை கமிட்டி அமைக்க வேண்டும். உள்ளாட்சி தேர்தலை நடத்த கோரி எட்டு கட்ட போராட்டம் நடத்தி புதுவை மக்கள் மனதில் இடம் பிடித்தோம். அதற்கடுத்து தொடர்நிலையாக கட்சி பணிகளை செய்வதற்கு தாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களுக்கான கட்சி என்று தாங்கள் கூறியது உண்மை என்றால் கட்சி வளர்ச்சியடைய சுதந்திரமாக செயல்பட மாநில அளவில் சர்வ அதிகாரம் படைத்த பத்து பேர் கொண்ட உயர்நிலை கமிட்டி அமைக்க வேண்டும். அந்த கமிட்டியில் நியமிக்கப்படுபவர்கள் சுயநலமில்லாமல் பாகுபாடு பார்க்காமல் சுதந்திரமாக கட்சி வளர்ச்சிக்காக செயல்பட அனுமதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சி வளர்ச்சி அடையும். அதேபோல் கட்சி தலைமை அலுவலகம் தங்கள் வீட்டில் இருந்து மாற்றப்பட வேண்டும். பிறகு பொதுக்கூட்டம், மாநாடு, நமது கட்சி தலைமையில் மூன்றாவது அணி அமைக்க முயற்சி செய்யலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம். ஆகவே பொதுக்கூட்டம், மாநாடு, மூன்றாவது அணி அமைப்பது சம்பந்தமாக முதலில் கட்சி பதிவை பெற்று கட்சிக்கு சரியான அடித்தளம் அமைத்து கட்சி வளர்ச்சிக்குண்டான வேலை செய்யும் வழி வகுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்வதாக புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் மு. ராமதாஸ் அவர்களுக்கு சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் கடிதம் மூலம் அறிக்கை விடுத்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.